ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் தேர்தல் வரும்போதெல்லாம் அதுக்கு முன்னாடி ஒரு போராட்டம் வெடிக்கும். இப்போ தமிழ்நாடு முழுக்க அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. இதில் ஒரு பக்கம் அவங்க வைக்கிற கோரிக்கை நியாயம் பட்டாலும் இன்னொரு பக்கம் தமிழ்நாடு அரசோட கஜானா நிலைமை என்ன, பொதுமக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கசப்பான உண்மை என்ன, இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ண போகிறோம். வாங்க டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். தேர்தல் நெருங்குறப்போ அரசு ஊழியர்கள் போராடுறது இப்போ மட்டும் நடக்கிற விஷயம் இல்லைங்க, இது ஒவ்வொரு தேர்தல் காலத்துலையும் நடக்கிறது தான். ஏன்னா அப்போ தான் அவங்க வைக்கிற கோரிக்கைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும், ஒரு தீர்வு கிடைக்கும். இப்போ குறிப்பாக சொல்லணும்னா சட்டசபை தேர்தல் தேதி அநேகமாக அடுத்த மாதம் கடைசியிலையோ இல்லை மார்ச் மாதம் கண்டிப்பாக பிகினிங்லேயோ கண்டிப்பாக அறிவிக்க வாய்ப்பு இருக்குது. ஒன்ஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா, அறிவிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அரசே நினச்சாலும் நிதி விஷயமா எந்த ஒரு புது அறிவிப்பும் வெளியிட முடியாது. பிப்ரவரி அல்லது மார்ச் மாதம் போட போகிற பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா இடைக்கால பட்ஜெட் தான். முழுமையான பட்ஜெட் ஜூலை மாதம் புதுசாக ஆட்சிக்கு வர அரசு தான் தாக்கல் செய்யும். அதனால தான் தேர்தல் அறிவிப்பு வரத்துக்கு முன்னாடியே, அதாவது இந்த கேப்லேயே பார்த்தீங்கன்னா தங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற சொல்லி அரசு ஊழியர்கள்லாம் தீவிரமாக போராடுறாங்க. அவங்க கேட்குறது என்னமோ போன தேர்தலில் வாக்குறுதியாக கொடுத்தீங்களே அதை தான் நிறைவேற்ற சொல்லி கேட்குறாங்க. நியாயமான ஒரு கோரிக்கை தான். ஏன்னா ஆட்சிக்கு வரும்போது கவர்ச்சிகரமாக வாக்குறுதி கொடுத்துட்டு 5 வருஷம் முடிஞ்சும் செய்யலைன்னா அது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம், துரோகம் தான். ஸோ கவர்மெண்ட் சைடிலும் எங்களை கூப்பிட்டு பேசுது. ஆனால் யதார்த்தம் என்னென்னா அவங்க கேட்குற எல்லாமே பார்த்தீங்கன்னா பணம் சம்மந்தப்பட்ட கோரிக்கை, நிதி சம்மந்தப்பட்ட கோரிக்கை. கஜானாவில் காசு இருந்தால் தானே செய்ய முடியும், இல்லைன்னு சொல்கிறது தான் அரசாங்கத்தோடைய தற்போதைய நிலைமையாக இருக்குது. இப்போ நான் சொல்ல போகிற கணக்கு கேட்டாலே உங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு தலை சுத்தம். இதுதான் அந்த கசப்பான உண்மை. இந்த நிதியாண்டில் தமிழ்நாடு அரசோட மொத்த வருவாயும் பார்த்தீங்கன்னா 3,31,000 கோடி சொல்கிறாங்க. ஆனால் செலவுன்னு பார்த்தீங்கன்னா 3,72,000 கோடி ரூபாய் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 41,000 கோடி ரூபாய் பற்றாக்குறையாக இருக்குது. சரி, வர வருமானம்லாம் எங்கே போகுதுன்னு கேட்கலாம். 2025-26 கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கின கடனுக்கு வட்டி மட்டும் கட்ட எவ்வளோ செலவு பண்ணுறாங்க தெரியுமா? 70,754 கோடி ரூபாய் செலவு பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இது ரொம்பவே அதிகம். மார்ச் 2026க்குள்ள தமிழ்நாட்டோட மொத்த கடன் பார்த்தீங்கன்னா 9,30,000 கோடி ரூபாய் தொடுன்னு சொல்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட்டே நினச்சாலும் குறைக்க முடியாத சில செலவுகள் இருக்குது. வட்டிக்கு 70,000 கோடி ரூபாய்க்கு மேலே போகுது. அரசு ஊழியர் சம்பளம் பார்த்தீங்கன்னா 91,726 கோடி போகுது. பென்ஷனாக பார்த்தீங்கன்னா 46,214 கோடி போகுது. இது எல்லாமே நீங்கள் கூட்டினா வரவில் பெரும் பகுதி பார்த்தீங்கன்னா இதுக்கே போயிடும். இன்னமும் ஓப்பனாக சொல்லணும்னா சம்பளம், பென்ஷனு, வட்டி கட்டுறது போக அரசாங்கத்திடம் உபரி பணம்ன்ட்டு ஒரு ரூபா கூட இல்லையாம். மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்த தான் அரசாங்கம் மீண்டும் 1,06,000 கோடி ரூபாய் புதுசாக கடன் வாங்கி தான் வண்டியை ஓட்டிகிட்டு இருக்காங்களாம். இந்த சூழலை தான் பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கு புது பென்ஷன் திட்டத்துக்கு அடுத்த வருஷம் 11,000 கோடி ரூபாய் ஒதுக்கணும்.
அதுக்கு எங்கே போகிறது? மறுபடியும் பார்த்தீங்கன்னா கடன் தான் வாங்கணும். கடன் வாங்கினா கண்டிப்பாக வட்டி கட்டணும். வட்டி கட்டினா ரோடு போடுறது, பாலம் கட்டுறது மாதிரியான கட்டமைப்பு பணிகளுக்கு பார்த்தீங்கன்னா காசே இருக்காது. ஸோ இப்போது அரசு பார்த்தீங்கன்னா ஒரு இடியாப்ப சிக்கலில் மாட்டியிருக்குன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ அறிவிச்சிருக்க பென்ஷன் திட்டத்தை பாதி ஊழியர்கள் வந்து ஏற்றுக்கவே இல்லை. ஆசிரியர்கள் சம வேலைக்கு சம ஊதியம் போராடுறாங்க. தூய்மை பணியாளர்கள் எல்லாருமே தனியார் மையத்தை வந்து எதிர்க்கிறாங்க. அங்கன்வாடி பணியாளர்கள், சத்துணவு பணியாளர்கள், செவிலியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள்ன்ட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா வரிசை கட்டி நிற்கிறாங்க, எங்களையும் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸாக அறிவிங்கன்ட்டு. ஸோ உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கு எல்லாமே ஆணிவேர் எது தெரியுமா? தேர்தல் வாக்குறுதிகள் தான். எப்படியாச்சும் ஆட்சி பிடிக்கணும், ஆட்சிக்கு வரணுன்ட்டு சாத்தியமே இல்லாத நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகள்லாம் அரசியல் கட்சிகள்லாம் அள்ளி வீசுகிறாங்க. அது ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி. இப்படி போனால் அடுத்த 5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய கடன் வந்து 14 லட்சம் கோடியை தாண்டிடும். அப்போது வட்டி மட்டுமே பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 1,10,000 கோடி ரூபாய் கட்ட வேண்டிய நிலைமை தான் வரும். வாங்குகிற கடனை அப்படியே வந்து வட்டிக்கு கட்டவே சரியாக போயிடும். ஸோ வருமானம் உயரலைன்னா அடுத்து யார் ஆட்சிக்கு வந்தாலும் தாராளமாக செலவு பண்ண முடியாது. இதுதான் பார்த்தீங்கன்னா நிதர்சனமான உண்மை. ஸோ இப்படி கடன் சுமை ஏறும்போது அதை வந்து சமாளிக்க அரசாங்கம் என்ன செய்யும்? வரிகள் உயர்த்துவாங்க. சொத்து வரி, குடிநீர் வரி, மின்சார கட்டணம், பஸ் கட்டணம் உயரத்துக்கு இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மறைமுகமான காரணமாக இருக்குது. ஸோ கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் போராடுறாங்கன்னா அவங்களுடைய சம்பள பிரச்சனை மட்டும் இல்லை, அது வந்து நம்ம பாக்கெட் மணியும் பாதிக்கக்கூடிய ஒரு பொருளாதார சங்கிலி தொடர் மாதிரி சொல்லலாம். ஸோ தேர்தல் வரப்போகுது, வாக்குறுதிகள் வரும். ஆனால் அது சாத்தியமான யோசித்து வாக்களிக்க வேண்டிய கடமை பார்த்தீங்கன்னா நம்முடைய கடமை. இந்த நிதி நிலைமை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸு உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.